சாமி இவர்க்கிதை மன்னியும். சாமி இவர்க்கிதை மன்னியும். சாமி என அறியாமல் செய்தார்கள், சற்றும் இரக்கமற்றே இருந்தார்கள். தாங்கள் செய்வதின்னதென்றறியார்கள், தற்பரர் உம்மை எங்கார் அறிவார்கள். சாமி இவர்க்கிதை மன்னியும்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துவதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். லெந்து காலம் அல்லது தபசு காலம் அல்லது இலையுதிர் காலம் என்று சொல்லி இந்த நாட்களை நாம் விசேஷமாய் அனுசரித்து வருகிறோம். கர்த்தர் நமக்காக அடிக்கப்பட்டவராக, நொறுக்கப்பட்டவராக, இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்கின்ற ஒரு குரலின் சத்தமாக இதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட இந்த தபசுக்காரர்களை குறித்து நாம் கேட்கக்கூடிய காரியங்கள் என்ன? ஒருவேளை இதுவரை முப்பது பகுதிகளை முடித்த நான் இந்த முப்பத்தி ஓராவது பகுதியை பார்க்கும்படியாய் ஆண்டவர் எனக்கு கொடுத்த நல்லதொரு வாய்ப்புக்காக நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஒருவேளை இவ்வளவு நாட்களாக சிலுவையின் பாடுகளை குறித்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதை தொடர்ந்து இந்த முப்பத்தி ஓராவது பகுதியிலே பார்க்கக்கூடிய காரியம் என்ன? ஒருவேளை யோவானுக்கு எழுதின நற்செய்தி நூல் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். பிரதான ஆசாரியரும் சேவகரும் அவரை கண்டபோது சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று சத்தமிட்டார்கள். Praise the Lord. Hallelujah. பிரதான ஆசாரியரும் சேவகரும் அவரை கண்டபோது, இவரை பார்க்கிற போது பிரதான ஆசாரியன் சேவகர்களும் ரோம போர் சேவகர்களும் இவனை சிலுவையில் அறையும், இவனை சிலுவையில் அறையும் என்று சத்தமிட்டார்கள். அதற்கு பிலாத்து, நீங்களே இவனை கொண்டு போய் சிலுவையில் அறையுங்கள், நான் இவனிடத்தில் ஒரு குற்றமும் காணேன் என்றான். ஒருவேளை பிலாத்து இயேசுவை பார்க்கிற போது இவனை நீங்கள் கொண்டு போய் சிலுவையில் அறையுங்கள், நான் இவனிடத்தில் ஒரு குற்றமும் காணேன் என்று சொல்லி தம்முடைய கரங்களை கழுவி விடுவதாக நாம் பார்க்கிறோம். குற்றமற்றவர், பாவமற்றவர், உலக இரட்சகர் என்கிறதை அறியத்தக்க பிலாத்துக்கு ஒரு காரணமாய் இருந்தது. அறையும் இவனை சிலுவையில் அறையும் என்று சத்தமிட்டார்கள். பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே ஆமேன். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் நாம் அனைவரோடும் சதா காலங்கள் ஆசீர்வாதத்தோடு நிலைத்திருப்பதாக. ஆமேன்.